சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. லேண்டோட அளவு 20க்கு 60 கொண்ட லேண்ட் அளவோடுங்க. வடக்க பார்த்த சைஸில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. எலிவேஷனில் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் இருக்குங்க, அதுவும் முடிச்சு கொடுத்துருவாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கை டிடி சப்போர்ட்டும் இருக்குங்க. நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு வாஷிங்டன் நகரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அண்டா பெல் பட்டனை தட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கோங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவுனுக்கும் அது உதவியாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா வீடுகள் நிறைஞ்ச ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் பாக்கி இருக்குங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோங்க. ரைட் சைடில் வந்து படிக்கட்டு வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வச்சுருக்காங்க. நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஊட்டி வச்சுருக்காங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குங்க வீடு பார்க்குறதுக்கு. பெரிய ஹாலுங்க. இதில் ஃபெசிலிட்டி என்னென்னா உள் படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக இருக்குங்க. எஸ்எஸ் போட்டு நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. டைனிங் ஹாலோட கிச்சன் சேர்ந்து வந்துடுதுங்க. மாடல் கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க இந்த பில்டிங்க்கு 51 லட்ச ரூபாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க, பேசிக்கலாங்க. வாஷிங்டன் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குங்க இந்த வீடு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் பெரிய நல்ல பெரிய பெட்ரூமுங்க. அதுவும் கபோர்டு ஒர்க் மேலே ஃபுல்லாக ஸ்லாப்பில் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே படிக்கட்டு வச்சு மேலே வரைக்கும் ரூப்பு அடைச்சி வச்சுருக்காங்க. இது சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. 8க்கு 11 சைஸில் அதுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த வீட்டுக்கு 80% லோனும் பண்ணித்தரேங்க. நன்றி, வணக்கங்க.